அன்பான பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறேன். இந்த நாள்லையும் ஆத்ம தரிசனத்தின் ஆன்மீக கதை பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அன்பானவர்களே, உன் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நீ சுவிசேஷத்தை ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ணுன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அதனால நிச்சயமாக இந்த கதை பகுதியின் மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற பாடத்தை இந்த நாளில் நம்ம அறிஞ்சுக்கிட போகிறோம். சரியா? ஆண்டவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். இந்த நாளில் இலவசம் இலவசம்னு சொன்னோடனே எல்லாருக்குள்ளேயும் எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். முகம்லாம் அப்படியே பிரைட் ஆகும், அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே விரியும். ஏன்னா இலவசத்தை விரும்பாத மனிதர்களே இருக்க முடியாது. ஒரு அரசன் முதல் ஆண்டி வர, பெரிய பெரிய பணக்காரன்லேருந்து ஏழை எளிய மக்கள் வர இலவசத்துக்கு எல்லாருமே விருப்பம் தெரிவிப்பாங்க. உதாரணம் பாருங்களேன், காய்கறி கடைக்கு போகிறேன்னு வைங்களேன், நானூறுரூவாய்க்கு காய்கறி வாங்கினாலும் திருப்தியாக இருக்காது. ஆனால் அதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் இலவசமாக போடுவான் பாருங்க, அதை வாங்கிட்டு வர்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆண்டவருடைய கிருபையினால இந்த நாள்லையும் இந்த இலவசங்கள் ரொம்ப நல்லது தான். ஆனால் எல்லாமே இலவசமாய் கிடைக்கும் என்றால் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். ஏன்னா உலக பிரகாரமான காரியத்தில் பிசாசு கூட இன்னைக்கு இலவசமாக மக்களை வஞ்சிக்கிறதுல, பாவத்தை கொடுத்து வஞ்சிக்கிறதுல, இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு மக்கள் நிறைய விழுந்து போகிறாங்க. அதனால இலவசத்துலேயும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? இலவசமான ரட்சிப்பை ஏசப்பா தர்றாரு, அதை வாங்கிக்கிடணும். ஆனால் வாங்குறதை பார்க்கலும் கொடுப்பதே பாக்கியம். அப்போ சில இருபதுல முப்பத்தஞ்சுல சொல்லப்பட்டிருக்குது, வாங்குறதை பார்க்கலும் கொடுப்பதே பாக்கியம். ஒரு கடை தெருவில் ஒரு பெரிய பணக்காரன் ஆடி காரில் வந்து இறங்கி நின்னான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த காரை சுற்றி சுற்றி வர்றான், அப்படி பார்க்குறான், அப்படி அழகாக எல்லாரையும் பார்க்குறான். சைக்கிளில் போகிற மக்களெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறேன், இவங்கெல்லாம் சைக்கிளில் போகிறாங்க, நான் இன்னைக்கு காரில் வந்திருக்கிறேன்னு பார்க்குறான். பக்கத்தில் ஒரு சின்ன சிறுவன், அவன் என்ன செய்றான், டீ விற்றுக்கிட்டு இருக்கான், டீயும் வடையும் விற்றுக்கிட்டு இருக்கான். வர்ற மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இவன் வந்து இந்த பணக்கார பையனும் அந்த இடத்துல டீயை வாங்கி குடிக்கிறான், வடை வாங்கி சாப்பிட்றான். இந்த சின்ன பையன் இருக்கான்ல, வாலிப பையன், அவன் அந்த காரை சுற்றி சுற்றி பார்க்குறான், அப்படியே பார்க்குறான், அந்த நேரத்தை பார்க்குறான், அதை அழகாக பார்க்குறான். உடனே இந்த பணக்கார வாலிபன் சொல்கிறான், என்ன கார் மேலே ஆசை வருதா, காரை சுற்றி சுற்றி பார்க்குற, இந்த கார் யார் வாங்கி தந்தா தெரியுமா? எங்கள் அண்ணன் எனக்கு தந்தது, எங்கள் அண்ணன் எனக்கு இலவசமாக தந்தது, அதனால தான் அந்த காரில் நான் ஜம்முன்னு வந்திருக்கிறேன், இந்த கார் மேலே தானே உனக்கு ஆசை வருது. நான் மறுபடியும் ஒன்றுமே சொல்லலை, அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறான், சிரிச்சுக்கிட்டான். அப்புறம் மறுபடியும் அந்த பணக்காரன் வாலிபன் தெனாவட்ட அப்படி பேசுகிறான். அந்த சின்ன வாலிபன், அந்த டீ விற்கிற அந்த சின்ன பையன் சொல்கிறான், நான் வந்து உங்கள் க காரை விரும்பி விரும்பி பார்க்குறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, நான் கொடுத்த உங்கள் அண்ணனை விட வ உங்கள் அண்ணன் வந்து கொடுத்தாரு, நீங்கள் உங்கள் அண்ணன் கொடுத்தாருங்கிறதுல நீங்கள் சந்தோஷப்பட்டுருக்கீங்க, ஆனால் நான் கொடுக்கிறவனா மாறணும்னு உங்களுக்கு ஆசை. இந்த ஆண்டவர் என்ன ஆசீர்வதிச்சாருன்னா, நானும் நாலு பேருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம், கொடுக்கலாமே, எனக்கும் அப்படி ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு தான் நான் நினைக்கிறேன்னு ஒழிய, எனக்கு உங்களை மாதிரி தர ஒரு அண்ணன் இல்லையே, ஒரு அக்கா இல்லையே நான் வருத்தப்படலை, கொடுக்கறத நான் பாக்கியமாக நினைக்கிறேன். ஆனால் நிச்சயமாக கடவுள் இந்த சின்ன தொழிலை கூட எனக்கு ஆசீர்வதிப்பார், அதனால கொடுக்கிற ஒரு பாக்கியத்தையும் எனக்கு தருவாருன்னு சொன்னான். அந்த ஒரு பணக்கார வாலிபன் வெட்கி தலை குனிந்தான். ஒருவேளை ஒரு பெரிய கார் தான், அந்த காரை வாங்கினாலும் கூட இந்த சின்ன மனுஷனுக்குள்ள, இந்த சின்ன மனு அந்த வாலிபனுக்குள்ள, இந்த சின்ன சிறுவனுக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல குணம் நம்மகிட்ட இல்லையே. கொடுக்கறது தான் பாக்கியம். அன்பானவர்களே, நம்மளோட வாழ்க்கையில கூட நிறைய வாங்கியிருப்போம், தப்பு இல்லை. ஆனா நாம கொடுக்கறதுல பிரியப்படுறோமா? நம்மளால முடிஞ்ச நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கறதுல சந்தோஷப்படுறோமா? நம்மளுடைய தாளந்துகளை ஆண்டவருக்கு கொடுக்குறோமா? நம்மளால முடிஞ்ச க பணத்தை ஒரு ஏழை மக்களுக்கு கொடுக்குறோமா? கொடுப்போங்க. கொடுப்பதில் இருக்கிற ஒரு சந்தோஷமே தனிங்க. ஆண்டவர் ரொம்ப நல்லவருங்க. வாங்குறதை பார்க்கலும் கொடுப்பதே பாக்கியம். நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.